பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமிப்பை விரிவுபடுத்தும் இஸ்ரேல், யூத குடிமக்கள் நிலம் வாங்குவதற்கான தடை நீக்கம், ஹமாஸ் அமைப்பை மீண்டும் சண்டைக்கு இழுக்கும் நெதன்யாகு. பாலஸ்தீன நாட்டின் முக்கிய பகுதியான மேற்கு கரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு முதல் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இப்பகுதி தங்களுக்கே சொந்தமென இஸ்ரேல் தனது சட்டவிரோத ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தி வருகின்றது. அங்கு பூர்வீகமாக உள்ள பாலஸ்தீனியர்களை வெளியேற்றும் நோக்கில் இஸ்ரேல் மக்களின் திட்டமிட்ட குடியேற்றம் தொடர்ந்து வருகின்றது. இந்நிலையில் பாலஸ்தீன நாட்டின் மேற்கு கரையில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை மேலும் விரிவுபடுத்த இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி மேற்கு கரையில் யூத குடிமக்கள் நிலம் வாங்குவதற்கு இருந்த தடையை இஸ்ரேல் நீக்க உள்ளது. இதுவரை யூத குடியேற்றவாசிகள் கட்டுமானங்களுக்கு உள்ளூர் நகராட்சி மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் ஆகிய இருவரிடமும் அனுமதி பெற வேண்டியிருந்தது. இனி இஸ்ரேலிய அதிகாரிகளிடம் மட்டும் அனுமதி பெற்றால் போதுமானது. பாலஸ்தீன கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் இருக்கும் சில மதத்தலங்களை நிர்வகிக்கும் அதிகாரத்தையும் இஸ்ரேலிய அதிகாரிகள் பெறுவர். இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோர் வெளியிட்டிருக்கக்கூடிய கூட்டறிக்கையில் இந்த நடவடிக்கை இஸ்ரேலிய மண்ணில் எங்களது வேர்களை ஆழமாக்கும் மற்றும் பாலஸ்தீன நாடு என்ற கருத்தாக்கத்தை சிதைக்கும், மேற்கு கரை நாட்டின் இதயம் போன்றது என்று குறிப்பிட்டுள்ளனர். இது மேற்கு கரையை இஸ்ரேலுடன் முழுமையாக இணைத்துக் கொள்ளும் முயற்சி என்று பாலஸ்தீன நிர்வாகம் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் பல சர்வதேச அமைப்புகளும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.